அஸ்ஸலாமு அலைக்கும். Mushas Moments YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வர வைக்கிறோம்.
Hi hi hi.
நான் ஒரு மாசத்துக்கு பிறகு இந்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். என்னடா வேலை பளு காரணமா எங்களுக்கு வீடியோ எந்த வீடியோ போட கிடைக்காம போயிட்டு. முசாகிர், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய வந்திருக்கோம்?
இந்த சிம்பிளான விஷயம் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால், நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அதிகமாக விலை கொடுத்து குடிக்கக்கூடிய ஒரு Juice வகை Milk Shake.
ஆமா, நாங்க இது இவ்வளவு சிம்பிளா அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு இந்த Juice வலைக்கும், ஆனா நீங்க இதை விலை கொடுத்து வாங்குறதா இருக்கும். அதனால அதை சிம்பிள் Juice ஐ நாங்க இன்றைக்கு செஞ்சு காட்ட போறோம்.
4 விதமான கிளாஸில் வச்சுக்கிறோம்.
ஓ, ஒவ்வொரு 4 விதமான கிளாஸ் இல்ல, 3 ஒரே கிளாஸ், ஒரு விதமான ஒரு கிளாஸ்.
அது வந்து சஸ்பென்ஸில் விட்டுருவோம்.
அது எனக்கே சஸ்பென்ஸ் ஐயா.
இல்லை, நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க, ஆனால் போயிட்டு நடிக்காங்க. பாருங்க பாருங்க, 5 ரூபாய்க்கு நடிக்க செய்யறாருன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறாரு.
ஆமாங்க, நிறுத்தம் சொல்லிட்டாங்க. ஆனா அதை நாங்க உங்களுக்கு இப்ப சொல்ல போறோம்ல, நாங்க வீடியோ லாஸ்ட்டுக்காக சொல்லுவோம். அதனால வீடியோ ஃபுல்லா பாருங்க. முசை ரொம்பவே பேசிட்டோம் போல நாங்க.
ஓ, 10 பேராலும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்களோ தெரியல. வாங்க வீடியோக்கு டக்குன்னு போகலாம்,
ஆமா, ஸ்கிப் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
அப்புறம் வருத்தப்படுவீங்க.
அதனால ஃபுல்லா வீடியோ பாருங்க. இன்னைக்கு வீடியோ நல்லா வரப்போகுது. வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ள போலாம்.
என்னன்னு சொன்னால், எங்களோட சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் பட்டனை தட்டி விடுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. இதை செல்ல மறந்துட்டோம். வாங்க Milk Shake எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 3 வெரைட்டியான Ice Cream முன்னால் வச்சுக்குது. Mango, Strawberry, Chockalate. முதல்ல எனக்கு பிடிச்சமான Mango ஐஸ்கிரீத்தை நான் செஞ்சு காட்ட போகிறேன். முதல்ல நாங்கள் ஐஸ்கிரீத்தை எடுத்து போட்டுக்கலாம். சீனி ஒரு கரண்டி போட்டுக்கலாம். அடுத்த மில்கை போட்டுக்கலாம், Fresh மில்க்கை. என்னால் உடைக்க முடியல. ஓ, உடஞ்சிருச்சு. அடுத்தது என்ன, முசாரிஃபுக்கு ஃபேவரட்டான Strawberry Ice தான் நாங்கள் Milk Shake போட்டு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை தூர்ட்டிக்குது, அதுவும் நாங்கள் Milk Shake அடிச்சுட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க.
வீடியோ இருக்க முடிவுக்கு வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் இந்த கடைசி கப் ஒன்று வியாபாரம் மேக்கும் சஸ்பென்ஸ்ன்னு சொன்னோம். என்னென்னு சொன்னால் அம்பரங்காய் Juice தான் செஞ்சு சிரிச்சா வெட்டிப்போம். நாங்கள் இப்போ அம்பரங்காய் வெட்டி எடுத்துட்டோம், Juice செய்ய போகிறோம், Milk Shake அடிக்க போகிறோம். அதையும் பார்த்துங்க. போட்டுக்கலாம். இது புளினால கொஞ்சம் கூட சீனி போட்டு Fresh மில்க்கை ஊற்றிப்போம்.
இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் 4 விதமான ட்ரிங்கை செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ அதை ரிவ்யூ பண்ணி எப்படி இருக்கிறேன்னு தான் சொல்ல போகிறோம். வா பார்க்கலாம்.
இப்போ சரி, நாங்கள் 4 விதமான ட்ரிங்க்ஸை செஞ்சு காட்டுறோம். முதல்ல எதை டேஸ்ட் பண்ணுறது?
ஏன்னா ஃபேவரட்டான Strawberry யை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
என்ன ஃபேவரட்டான Mango நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
வேற லெவல்.
வேறு லெவல்.
சரிடா, இப்போ நான் ரெண்டு டேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நாங்கள் எதில் டேஸ்ட் பண்ண போகிறோம்?
தெரியுமே, நீ அதுக்கு தான் போக வேண்டிய. கஷ்டப்பட்டு அடிச்ச நானே இவர் குடிக்க வராது.
என்ன காய்ஸ், அப்பா டே Chockalate Chockalate மட்டும் மிஞ்சிக்குது.
டேய் அதை குடிக்க. அது வந்து மிச்சம் பேருமே Chockalate தான் லைக் பண்ணி குடிப்பீங்க. அது உங்களுக்காக தான் வச்சுக்கிறோம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Chockalate எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
எனக்கு பிடிச்ச ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வேறொரு இன்ஷால்லா இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் முஷக்கீர்.
உஷாரு சரி.